ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மார்னிங் எழுந்ததுலேருந்து நான் என்னெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறீங்க. காலையில் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்து ஹஸ்பண்டும் தம்பியும் வந்து கிளம்பி கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. ஸோ காருக்கு ஒரு சில ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் கட்டும் பண்ணிட்டு வந்துடுறோம், அதனால் வந்துட்டு வந்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தான் வருவோம், நாங்கள் வெளியே சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம இருக்கிறத சாப்பிட்டுட்டு நானும் பாப்பாவும் இருக்கிறத சாப்பிட்டுட்டு வீட்டில் என்னெல்லாம் மேக்ஸிமம் வேலை பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து முடித்து வச்சிடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே டைம் வந்து போயிட்டு இருந்தது. சரி என்னெல்லாம் இருக்குதுன்னு பிரித்து வச்சுருந்தேன். ஷாக்ஸு, அதுக்கப்புறமா வந்து லன்ச் பேகு, அப்புறம் கறி கறி பிடிக்கிற துணி, அதுக்கப்புறம் டை, பெல்ட் இதெல்லாம் வந்து துவைச்சி போட்டுடலாம், ஸ்கூல் ஐட்டம்ஸை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்க வாஷிங் அதெல்லாமே வந்து ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒன்று ஒன்றா வந்து பிரித்து வச்சுருந்தேன். கிச்சனையும் கொஞ்சம் வந்து நீட் பண்ணி வச்சுட்டேன். மெயினாக வந்து என்ன வேலை செய்ய முடியுமோ அது எல்லாமே வந்து பண்ணிட்டேன். கிச்சனில் வந்து முதல்ல ஏன்னு சொன்னால் பாத்திரம் நிறைய இருந்தது. வீக்கெண்டுன்றதுனால கொஞ்சம் லேசினஸ் வந்துடுச்சு, அதனால் வந்து பண்ண முடியல, அதனால் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் கோல்டாகவும் இருந்தது. முக்கியமாக லேசினஸை விட கோல்டு இருந்தது அதிகமாக. சரி நைட் டைமில் கை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வைப்பரில் தான் வந்து வீடு பெருக்கிட்டு இருக்கேன். இது வந்து என்ன ஆகுதுன்னா முடியலா இருந்ததுன்னா அந்த துணி இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து மாட்டிக்குது. இன்னும் எனக்கு வந்து ப்ரூம் ஸ்டிக் கிடைக்கல. அன்னை வந்த டைமில் வந்து எமர்ஜென்சியாக கேரி ஃபோரில் கொஞ்சம் ரேட்டெல்லாம் வந்து அதிகம்தான். பட் வந்து லூலு போனோம்னா நம்மளுக்கு ரீசனபிளாக இருக்கும். இங்கே துபாயை பொறுத்த வரைக்கும் ரேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். எனக்கு வந்து அந்த டைமில் நான் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வீக்கு வீக் டேஸில் டைமில் வந்ததுனால சரி இப்போ இருக்கிறதுக்கு அப்போ எமர்ஜென்சிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம்லாம் வந்து வாங்கிட்டேன். அதனால் சரி வேறு எங்கன்னா போனோம்னா கண்டிப்பாக கண்ணில் பட்டுச்சுன்னா ப்ரூம் ஸ்டிக் வாங்கிடணும்னு பார்த்துட்ருக்கேன். பட் இன்னும் வந்து எனக்கு செட் ஆகலை. பாப்பா பாட்டுன்னு அவளோட படிக்கிற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பாட்டுட்டு என்னோடய வேலையெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா முடிச்சிட்டே இருந்தேன். சரி ஓவராலாக வந்து டைம் பாட்டு போயிட்டே இருந்தது. லெவன் லெவன் தேர்ட்டி வரைக்கும் என்னோடய வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். சரிங்களா, பழைய துணியெல்லாம் வந்து காஞ்சிட்டு இருந்தது. அதெல்லாம் எடுத்து ஒரு பக்கமாக வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஷாக்ஸ் எல்லாம் வந்து காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து சண்டே கொஞ்சம் ஹரிபரியாக பண்ணுறனா பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போயே வந்து எல்லாத்தையும் வந்து காய வச்சிட்டா நல்லது, டைம் கிடைக்கிறப்பவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணியெல்லாம் வந்து எடுத்து மடிக்கிறதுக்கு போட்டுட்டு மறுபடியும் துவைச்ச துணியை வந்து காய வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காய வச்சு முடிச்சுட்டு நான் அடுத்ததாக என்ன வேலைக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலையிலே சாப்பாடு சரியாக கிடையாது. அதனால் சரி என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மறுநாள் வந்து அமாவாசையாக இருந்தது. எப்படி இருந்தாலும் வடை பாயாசமோட சண்டேன்றதுனால எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, வடை பாயாசத்தோடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு ரசமும் பாவக்காய் தான் எடுத்து வச்சுருந்தேன் வெளியே. ஹஸ்பண்டும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். டஸ்ட்பினில் கவர் மாற்றுறது, கேஸ் துடைக்கலாமா வேணாமா டியூ எல்லாம் இருந்தது. சரி வேண்டாம், எனக்கு ஒரு மைண்ட் வந்து பட்டுகிட்டே இருந்தது, ஹஸ்பண்ட் எதனா வந்து நான்வெஜ் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தக்காளி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, அதனால் தக்காளி போட்டு நல்லா தக்காளி ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் வந்து இடிச்சிருந்தேன். பட் வந்து ஷேக் ஆகிட்டே இருந்தது. சரி இதுலேயே வந்து நம்ம இடித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி டைமும் இருந்தது, வெறும் ரசம் மட்டும்தானே வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு ரசம் வச்சுட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அப்பாவும் பையனும் வந்துட்டாங்க. எக்ஸ் கொஞ்சம் இருந்தது, எக்ஸு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் இருந்தது. கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரியே ஃபிஷ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நானாக என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், கண்டிப்பாக பாரு நான் என்வி எதனா வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதே மாதிரி வாங்கிட்டு வந்தார். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வந்து வெந்துடுச்சு. அதனால் வந்து ஒயிட் ரைஸ் வந்து வடித்து விட்டுடலாம். ரசத்துக்கும் வந்து எல்லாம் வந்து கூட்டி வச்சுட்டேன். சரி எக்கா பசிக்குதுன்னாங்க, சரி எக் ஆம்லேட் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கும் ஆம்லேட் வந்து போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஃபிஷ்ஷும் வந்து மேரினேட் பண்ணிட்டேன். மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு டூ டூ ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணால் போதும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து எக்கு வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம், ப்ளெயின் ஆம்லேட் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அது மேரினேட் ஆனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் டூ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அதனால் சரி அப்படின்ட்டு எக்கு பசிக்குது அப்படின்னாங்க. சரி சும்மா ப்ளெயின் ஆம்லேட் தான் வந்து போட்டு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அது இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். சரி அதனால் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு எடுக்கலாம் அப்படின்னு. நல்ல பெரிய மீனுங்க இது வந்து ஒரு கிலோ வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஃபிஷ் ஃப்ரை, ரசம் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் நாங்கள் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ்க்காக வெளியே போயிட்டோம். என்ன பர்ச்சேஸ் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பசங்களுக்கு ஸ்கூல் ட்ரெஸ், பிஇ ட்ரெஸ் வந்து எடுக்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் வெட்டிங் டே வருது, அதனால் வந்து சின்னதாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க மாலுக்கு வந்து போனோம்.
போயிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பர்ச்சேஸும் வந்து பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து சும்மா விண்டோ ஷாப்பிங் வந்து பார்த்துட்டு இருந்தோம். வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் தான் வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பில் கவுண்டருக்கு வந்து போயிட்டாங்க. இடையில வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. பாப்பா கிட்ட சொல்லியிருந்தேன், தேவைன்னா மட்டும் எடுத்துக்க, இல்லைன்னா வேண்டாமா, அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ எடுத்து வேஸ்ட்டாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து காரில் கழுத்து வலிச்சா வந்து போடுறதுக்கு, இது மாதிரி பிக்னிக்கு போனால் இந்த மாதிரி டம்ளர்ஸ்லாம் வந்து யூஸ் ஆகும். இதுவும் வந்து நல்லா தான் இருந்தது பிளாஸ்டிக்ஸு. பட் நம்மளுக்கு யூஸ் இல்லைன்னு சொல்லி எடுக்கல, பட் குவாலிட்டியாக இருந்தது. இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப என்னோடய தம்பி பொண்ணு தான் வந்து ஞாபகம் வந்தால், கண்டிப்பாக வந்து யாருன்னா வந்தால் கொஞ்சம் வாங்கி கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ராசரிஸ் ஷாப்புக்கு தான் போயிட்டு கொஞ்சம் க்ராசரிஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, க்ராசரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வர சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வேணும்னு வந்து சொல்லிட்டாங்க. ஐஸ்கிரீம்லேயே இத்தனை வெரைட்டிஸ் வந்து இருந்தது கேரி ஃபோரில். எந்த ஐஸ்கிரீம் எடுக்கிறது அப்படின்னு ஒரு இதே போயிட்டு இருந்தது, ஆர்கியூமெண்ட்டே வந்து போயிட்டு இருந்தது. ஃபைனலாக ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு பில் கவுண்ட்ருக்கு வந்துட்டோம். இந்த கேரி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து காஸ்ட்லியாக இருக்குது. மால்குள்ளேயே இருக்கிறதுனால காஸ்ட்லியாக இருக்குது. பட் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. பட் வந்து எங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து செட் ஆகலை. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு என் பசங்க தான் வந்து பில் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வண்டி வந்து ட்ரைவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து உடம்பு சரியில்லைங்காட்டியும் நான் வந்து மாவில் வந்து இன்னும் கை வைக்கல. அதனால் பீட்ரூட் தோசை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக வந்து மாவும் பாலும் வந்து வாங்கினோம். இட்லி அரிசி வாங்கிறதுக்கு தான் வந்து போனோம். பட் வந்து அது சிம்பிளாக வந்து வாங்கிட்டு வரத்துக்குள்ளேயே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது திராம்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ நம்ம கரெக்டாக வந்து இதான் எடுக்கணும்னு வந்து போவோம். பட் வந்து ஐஸ்கிரீம் எடுத்தோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் வேறு எதனா வந்து எக்ஸ்ட்ரா வந்து பசங்க இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு வந்து வேணும், அதனால் ஓகேன்னு சொல்லி விட்டாச்சு. வீட்டுக்கு வந்து புதினா சட்னி அரைச்சி பீட்ரூட் தோசை வச்சு சாப்பிட்டாச்சுங்க. இதோடு இந்த வீடியோ முடியுது.